இதுவரை LEGB விதிகளின்படி லோக்கல் ஸ்கோப் என்றால் என்ன, enclosing அதாவது உள்ளடக்கிய வரையெல்லை என்றால் என்ன, குளோபல் முழுதளாவிய வரையெல்லை என்றால் என்ன என்று பார்த்தோம். இந்த பக்கத்தில் பில்டின் உள்ளிணைந்த ஏற்கனவே கொடுக்கப்பட்டுள்ள ஸ்கோப் என்றால் என்ன என்று பார்ப்போம். எடுத்துக்காட்டு வழக்கம் போல இந்த நிரலை பாருங்கள். நான் இங்கே பில்டின்ஸ் என்கின்ற தொகுதி அதாவது மாடியூல் ஒன்றை இறக்கம் செய்திருக்கிறேன். இம்போர்ட் பில்டின்ஸ். அதில் என்ன இருக்கிறது? இதுதான் பில்டின்ஸ் மாடியூல். அதில் கான்ஸ்டன்ட்ஸ் மாறிலிகள் இருக்கின்றன, செயற்கூறுகள் இருக்கின்றன, ஃபங்க்ஷன்ஸ், தரவு வகைகள் பில்டின் டைப்ஸ் இருக்கின்றன, எக்ஸெப்ஷன்ஸ் இருக்கின்றன. டைப்ஸ் என்றால் என்னவென்று தெரியும் உங்களுக்கு. Int, float, string, list, tuple என்பன டைப்ஸ் வகைகள், தரவு வகைகள். ஃபங்க்ஷன்ஸ் என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியும். இதோ இவையெல்லாம் ஃபங்க்ஷன்ஸ். கான்ஸ்டன்ட்ஸ் என்னவென்று தெரியும். நாம் ஒரு சொல்லேற்று பயன்படுத்தியிருக்கிறோம். 2, 3, 10, ட்ரூ, ஃபால்ஸ் என்பன. எக்ஸெப்ஷன்ஸ் உங்கள் புத்தகத்தில் இல்லை, அது கொடுக்கப்படவில்லை. எனவே இது உங்களுக்கு தெரியாது. குறிப்பாக ஃபங்க்ஷன்ஸ் என்பவை இவை பில்ட்-இன் ஃபங்க்ஷன்ஸ். நீங்கள் இதை இம்போர்ட் செய்யும் பொழுது இவையெல்லாம் வரும். அதில் நாம் பெரும்பாலும் கவனம் செலுத்துவது இந்த பில்ட்-இன் ஃபங்க்ஷன்ஸ். அவற்றிலும் கூட ஒரு சிலதான் நாம் கவனம் செலுத்துவோம். எடுத்துக்காட்டாக பிரிண்ட், இதோ இருக்கிறது பாருங்கள் பிரிண்ட். இது பில்ட்-இன் ஃபங்க்ஷன்ஸ்லிருந்து வருகின்றது. அது அந்த பில்ட்-இன் மாடியூல்ஸிலிருந்து வருகின்றது பில்டின்ஸ். இந்த பில்டின்ஸ் மாடியூலை நீங்கள் இம்போர்ட் செய்ய தேவையில்லை, இருந்தாலும் இம்போர்ட் செய்வது தவறில்லை. எனவே நான் இங்கே இம்போர்ட் செய்திருக்கிறேன். அதிலிருந்து பிரிண்ட் என்கின்ற இதோ செயற்கூறு ஃபங்க்ஷனை எடுத்து இதோ பயன்படுத்தியிருக்கிறேன். இதோ பிரிண்ட் செய்திருக்கின்றது ஹலோ வேர்ல்ட். நீங்கள் இதை இவ்வாறு சொல்லாமலேயே, அதாவது பில்டின்ஸை பயன்படுத்தாமலே நீங்கள் நேரவே பிரிண்ட் என்று சொல்லலாம். பைத்தான் இந்த பிரிண்டை பில்டின்ஸிலிருந்து தானாகவே எடுத்துக்கொள்ளும். இது நீங்கள் இம்போர்ட் செய்யாமலேயே நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படித்தான் நாம் இதுவரை செய்திருக்கிறோம். அது தவறில்லை. எனவே பில்டின்ஸை இம்போர்ட் செய்து இவ்வாறு பயன்படுத்தினாலும் அல்லது நீங்கள் இதை இம்போர்ட் செய்யாமல் நேரவே பயன்படுத்தினாலும் பைத்தானை பொறுத்தளவு ஒன்றுதான். எனவே நீங்கள் பிரிண்டின் என்று நேரவே சொல்லலாம் அல்லது builtins.print என்றும் சொல்லலாம். இதோ இங்கே நான் இரண்டும் செய்திருக்கிறேன். பிரிண்ட் builtins.print என்று சொல்லியிருக்கிறேன். இந்த பிரிண்டும் இந்த பிரிண்டும் ஒன்றுதான். இவை இரண்டுமே இங்கிருந்து தான் வருகின்றன. இதோ இங்கிருக்கிற பிரிண்ட். எனவே இந்த பிரிண்ட் ஹலோ வேர்ல்ட் என்று அடித்துவிட்டு நன் என்கின்ற ஒரு கான்ஸ்டன்ட், இதோ இந்த கான்ஸ்டன்ட் மாறிலி நமக்கு கொடுக்கும். அதை எடுத்து இந்த பிரிண்ட் இதோ பிரிண்ட் செய்திருக்கிறது. அடுத்து பில்டின் ஃப்ளோட், இது இதோ இந்த ஃப்ளோட் இதோ இருக்கிறது பாருங்கள், ஃப்ளோட் அங்கிருந்து வருகின்றது. இதனுடைய ஃப்ளோட்டிங் பாயிண்ட் வெர்ஷன் என்ன? இதோ 2.0. அடுத்து பில்டின்ஸ் இன்ட், இதனுடைய இன்டிஜர் மதிப்பு என்ன? இதோ 2. பில்டின்ஸ் ரேஞ்ச், இதனுடைய மதிப்பு என்ன? 05. ரேஞ்ச் என்பது இங்கே இருக்கிறது பாருங்கள், இதோ ரேஞ்ச்.
எனவே நாம் இங்கே பயன்படுத்தியது எல்லாமே இங்கே இருக்கின்றன. அடுத்து நாம் நேரவே கூட சொல்லலாம், print print hello world float 2 int 2.0 range அப்படியே வருகின்றது பாருங்கள். எனவே நீங்கள் பில்டின்ஸ் என்று சொன்னாலும் சொல்லவில்லை என்னாலும் ஒன்றுதான். அடுத்து ஒரு கோடு கிழித்தாகிவிட்டது. இனி கீழே கொஞ்சம் கவனியுங்கள். இங்கே நான் பிரிண்ட் என்கின்ற ஒரு செயற்கூற்றை வரையறை செய்திருக்கிறேன். I have defined a function called print. இந்த பிரிண்ட் இது போல இருக்கிறது, அதாவது இது போல இருக்கிறது. It takes x and prints something. ஆனால் இதை பிரிண்ட் செய்வதற்கு இந்த பில்ட்-இன் பிரிண்டை அது பயன்படுத்துகிறது. இது நான் உருவாக்கிய பிரிண்ட். அந்த பிரிண்ட் என்ன செய்கிறது என்றால் எக்ஸை எடுத்துக்கொண்டு பில்டின்ஸில் இருக்கின்ற பிரிண்டை பயன்படுத்தி ஹாய் எக்ஸ் என்று அடிக்கிறது. இதோ பிரிண்ட் ஹலோ என்று கூப்பிட்டிருக்கிறேன். அந்த எக்ஸ் ஹலோ ஆகி இங்கே வந்து பிரிண்ட் ஹாய் ஹலோ. அடுத்து நான் என்ன செய்கிறேன், பில்டின்ஸ் டாட் பிரிண்ட் ஹலோ என்று அடித்தால் அது ஹலோ என்று அடிக்கின்றது. ஏனென்றால் இது இந்த பிரிண்ட். அதுபோலவே பிரிண்ட் ரேஞ்ச் 5 என்று அடித்தால் இது என்னுடைய ரேஞ்ச், இது நான் எழுதியது, அது வருகின்றது. அது என்ன செய்கிறது, பில்டின்ஸில் இருக்கின்ற ரேஞ்சை கூப்பிட்டு லிஸ்ட் கொடுக்கின்றது. நான் ரேஞ்ச் 5 என்றால் இது என்ன செய்கின்றது, ரேஞ்ச் 1லிருந்து 5 வரை. பொதுவாக ரேஞ்ச் என்பது 0விலிருந்து இருக்கும். ஆனால் என்னுடைய வெர்ஷன் 1லிருந்து 5 வரை எடுத்து அதை லிஸ்டாக மாற்றுகின்றது. இவ்வாறு எடுப்பதற்கு பில்டின்ஸில் இருக்கின்ற ரேஞ்சை பயன்படுத்துகின்றது. இதோ இந்த ரேஞ்ச், இதோ இதை பயன்படுத்தி 1 to K அதற்கு கொடுத்து அது லிஸ்டாக மாற்றுகின்றது. பிரிண்ட் ரேஞ்ச் 5 என்று சொன்னால் இதோ இந்த பிரிண்ட் இது நான் எழுதியது. ரேஞ்ச் 5 என்பது எக்ஸ் ஆகும். அந்த எக்ஸை எடுத்துக்கொண்டு இங்கே போகின்றது. இந்த பிரிண்ட் பில்டின்ஸிலிருந்து வருகின்றது. அது பிரிண்ட் செய்யும். முதலில் என்ன பிரிண்ட் செய்கிறது, ஹாய், இதோ ஹாய் என்று பிரிண்ட் செய்தாகிவிட்டது. அடுத்து எக்ஸ், it prints X. எக்ஸினுடைய மதிப்பு என்ன, ரேஞ்ச் 5. அதை நீங்கள் மதிப்பீடு செய்தால் ரேஞ்ச் 5 என்பது இந்த என்னுடைய ரேஞ்ச். அந்த ரேஞ்ச் 5, கே என்பது 5. எனவே அது இங்கே வந்து list built-ins range 1 to 5 என்று வரும். அப்ப பில்டின்ஸ் ரேஞ்ச் 1 to 5 என்பது இதோ 1 to 4. எனவே இந்த பிரிண்ட் இது, இந்த ரேஞ்ச் இது. எனவே நமக்கு hi 1 2 3 4 list என்று வரும் இதோ. ஆனால் இதை பாருங்கள், பில்டின்ஸ் பிரிண்ட் இங்கே இருக்கும் பிரிண்டை கொண்டு நாம் இதை பிரிண்ட் செய்தால் என்ன வருகின்றது, பில்டின்ஸ் ரேஞ்ச். இந்த ரேஞ்ச் என்பது இங்கே இருப்பது. அந்த range will be 0 to 4. அப்போ list 0 to 4 will be இதோ. எனவே இதற்கும் இதற்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் பார்க்கலாம். ஒன்றை இறுதியில் நீங்கள் கவனிக்க வேண்டும். நான் ஒன்றை பிரிண்ட் செய்யும் பொழுது பில்டின்ஸில் இருக்கின்ற பிரிண்டை கூப்பிட்டு பிரிண்ட் செய்கிறேன். இதற்கு பதிலாக நான் வெறும் பிரிண்ட் என்று சொல்லி இருந்தால், okay, this print will call this print. இதோ பாருங்கள், இது இதை கூப்பிடும். அதுதான் ரிகர்ஷன். உங்களுக்கு தெரியும் இல்லையா, ரிகர்ஷன், RECUR recursion.
இது இப்படியே பல முறை கூப்பிட்டு கூப்பிட்டு it will be infinite recursion. அதுபோலவே இந்த பில்டின்ஸை நான் எடுத்து விட்டால் this will be infinite recursion. எனவே நமக்கு அது பிழையாகிவிடும். எனவே தான் இந்த பிரிண்டை நான் எழுதும்பொழுது பில்டின்ஸ் பிரிண்டை நான் பயன்படுத்த வேண்டும். இந்த ரேஞ்சை நான் எழுதும்பொழுது பில்டின்ஸ் ரேஞ்சை நான் பயன்படுத்த வேண்டும். இதை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். எனவே இந்த எடுத்துக்காட்டிலிருந்து உங்களுக்கு பில்டின்ஸ் என்ன செய்கின்றது, இவை வேண்டாம் என்றால் நாம் நம்முடைய பிரிண்ட், நம்முடைய ரேஞ்ச், நம்முடைய மேப், நம்முடைய செட் எது வேண்டுமானாலும் நாம் விருப்பத்திற்கு எழுதி கொள்ளலாம். சரி, இந்த பில்டின் ஸ்கோப் என்றால் நீங்கள் இதை இம்போர்ட் செய்ய தேவையில்லை, எப்பொழுது வேண்டுமானாலும் கூப்பிட்டுக் கொள்ளலாம். ஆனால் நீங்கள் ஏதாவது எழுதியிருந்தால் பைத்தான் அதை எடுத்துக்கொள்ளும். அப்படி நீங்கள் இதை எழுதவில்லை என்றால் பிரிண்ட் என்று சொல்லும் பொழுது இந்த பில்டின்ஸ் பிரிண்டை எடுத்துக்கொள்ளும். எனவேதான் அது லீஸ்ட் prioritized scope என்று சொல்வார்கள். இதனுடைய ஸ்கோப் மாடியூல் லெவல், இதான் மாடியூல்னு வைத்துக் கொள்ளுங்கள். இது முழுக்க குளோபல் ஸ்கோப், அது இது பில்ட். சரி, உங்களுக்கு பில்டின்ஸுடைய ஸ்கோப் என்றால் என்னவென்று இப்பொழுது தெரிந்திருக்கும். இனி பல பயிற்சிகளை பார்ப்போம். முதலில் குளோபல் பயிற்சி. ஏனென்றால் இது கொஞ்சம் சிக்கலான கருத்து, அதனால் இதில் நான் பல எக்ஸசைஸ் கொடுத்திருக்கிறேன்.